Thank you செல்லக்குட்டி. எங்க ரெண்டு மூதேவி வந்துச்சு, ஆளை காணா. வாங்க, டைம் பாஸ் ஆகட்டும். அப்படியாவது எங்க சேனலுக்கு லைக் கொடுக்கட்டும்.
பார்வதிமா என்ன பண்ற? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதா? பார்வதி எல்லார்கிட்டயுமே பேசி 3 நாள் ஆகுது. எனக்கு வெள்ளிக்கிழமையில இருந்து ஒரே டயர்டு. எல்லா பக்கமும் அலைஞ்சு.
நான் வரேன், please wait and see please. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ் எனக்காக.
நான் அப்படியே சொல்லி வியாபாரம் பண்ணிக்கங்க.
நானும் சேனல் தான். அப்படியே சொல்லி நம்முடைய சேனலே வியாபாரம் பண்ணிடு. அப்படித்தான் புஷ்பா. அப்ப 500 ரூபா கொடு. அப்ப 500 ரூபா கூட நான் உனக்கு தரேன்.
அப்ப 1000 அப்ப எனக்கு 1000 ரூபா கொடு.
அப்ப 500 ரூபா கூட நான் உன்னை பிரபலமாக்குறேன். ஹாய் யூடியூப் வாங்க சேனல். நீங்கள் யூடியூப் சேனலா?
ஹாய்.
என்னோட ஐடியில கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். அப்படியே சொல்லி
இல்லேன்னு முடிச்சிடுங்க. அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நோ. இன்னைக்கு 2 மணி நேரம் லைவ் ஓடும், பிச்சு புடுவேன். 3 நாளா லைவ் போடல.
கீழே இறங்கு, நான் எங்க அம்மா கிட்ட பேச. நான் யார்கிட்டயும் இறங்க மாட்டேன், போங்கப்பா. நான் இறங்குனாதான் நீங்க இறங்க முடியும். நான் இறங்க மாட்டேன், பண்ண முடியாது. என்ன பண்ணுவ? அப்ப நான் உனக்கு சொல்ல முடியாது. நீ காசு 500 ரூபா கூட நான் உனக்கு சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நானும் சேனல் இல்ல.
நல்ல வேலை உனக்கு அதெல்லாம் வேண்டாம் தம்பி.
இல்ல.
நீ ஒழுங்கா ஓட பாத்துக்கிட்டு இரு. உனக்காக ஒருத்தன் தப்பிச்சு போனவன் தான் ஊரை விட்டு இன்னும் ஆளவே காணோம். அது யாருன்னு தெரியுமா புஷ்பா? நம்ம பையனும் ஒரு பையனை பார்த்து பயந்து மிரண்டு போகுதுன்னு சொன்னா அது யாருன்னு தெரியுமா? நம்ம இப்பு தம்பி தான். ராவணனை பார்த்தா துண்டை காணும் துணியை காணும் ஓடி போயிருவாரு.
ஹாய் ரெண்டு அக்காவுக்கு வணக்கம்ங்கோ. வணக்கம்ங்க.
வாங்க காணாங்கட்ட மீனு.
மீன் மீனு வாங்க வாங்க. ஓகே பாய், நைட் வரேன் மம்மி.
நோ நோ நோ, இருக்கணும், போக கூடாது.
அம்மா சாப்பிட்டீங்களா? 5 நிமிஷத்துல இறங்கிருவேன்.
அம்மா
ஏன் இப்படி? என்ன சுத்தமா சார்ஜ் இல்ல, 10 பாயிண்ட் தான் இருக்கு. நான் இறங்கிருவேன். ஏன் இப்படி பொறாமப்பட்டுட்டே இருக்கீங்க எல்லா பேருமே? நீங்க எந்த ஊரு? நீ எந்த ஊரு?
நான் சென்னை.
நான் மதுரை.
சென்னை.
நான் மதுரை.
நான் சென்னை.
சென்னையில மதுரை சி மலையாம்ல.
ஆமா, 3 நாளா செம மழை. வெயிலே இல்ல.
டேவிட் அண்ணா சொன்னாங்க.
பொடியில வீட்டுக்குள்ளதான் போட்டு கிடக்குது. என்ன பண்றது?
நிலாக்கா எங்க?
நீலாக்கா ரூம்ல இருக்கா, பக்கத்து ரூம்ல இருக்கா. எல்லாம் இப்ப வெளியில போயிட்டு இப்பதான் வந்தோம் வீட்டுக்குள்ளேயும்.
அம்மா சும்மா இருங்க. முகமது போறாங்க. முகமது அண்ணா வந்துட போறாங்க.
இந்த பையன் ரொம்ப குட்டியா இருக்கான். எப்பா வர்ற உறவுகள்லாம் லைக் பண்ணுங்கப்பா. லைக்கே யாரும் பண்ணல.
கோவப்படாத. ஓகே. ரெண்டு அக்காவுக்கும் அழகா இருக்கு. அழகே அழகு. ஐயோ வெக்க வந்துருச்சு. வேலண்ணா வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. இனிய மாலை வணக்கம் அண்ணா. நான் லைக் போட்டு விட்டேன். Thank you Anna. Like done. Thank you அண்ணா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம் அண்ணா. அம்மா சாப்பிட்டாங்களான்னு தெரியல, அவங்கள்ட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கலாம். நான் சாப்பிட்டேன் காலையில. நான் தோசை சாப்பிட்டேன், ரச சாதம் சாப்பிட்டேன். எதுக்கு அண்ணா சிரிக்கிறீங்க? என்ன ஸ்பெஷல்? ரசம். ரசம் கத்திரிக்காய் கூட்டு, கருவாடு போட்டு பண்ணேன். ஒர்க் எல்லாமே எப்படி போகுது? எனக்கா? நான் ஒர்க்லாம் பண்ணல, நான் வீட்டுல உட்காந்து வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏய் வாங்கடா கலாய்க்கிறதுக்கு யாரையும் காணாமே. மம்மி ஐயோ எத்தனை தோசை சாப்பிட்டீங்க? 2 தோசை. Okay okay okay. மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துடாத. சைலண்ட் இதை எடு, மியூட் எடு. எந்த ஊரு நீங்க? எந்த ஊரு? நானா மதுரை அண்ணா. உங்க பேர் என்ன? என் பேர் புஷ்பலதா. மம்மி ஐயோ அழுகுறாங்களே. அழுகாதீங்க அழுகாதீங்க. இருங்க ஒரு நிமிஷம். 5 பாயிண்ட் தான் இருக்கு. ஓகே நான் இறங்கிருவேன் இப்ப. 5 பாயிண்ட் தான் இருக்கு என்னோட செல்லுல. சக்தி வாங்க, welcome. ஏன் சைலண்ட் லைவா இருக்கீங்க? வாங்க பேசலாம். Okay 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 okay. என் நேம் புஷ்பலதா. நானும் குட்டியா ஒரு சேனல் வச்சிருக்கேன். என்னோட சேனலை பாருங்க. அம்மா சேனல்ல கமெண்ட் பண்ணிருப்பேன். Hi Pushpalatha. Hi
Hi. Hello.
Meenu.